வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் வரை சதயம், பிறகு பூரட்டாதி. இன்றைய திதி காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை அஷ்டமி, பிறகு நவமி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல நான்கு கிரக சேர்க்கை இருக்கிறதும் சிறப்பு.
செய்யும் தொழில்கள் எதுவாக இருந்தாலும் நல்ல லாபமும் வருமானமும் இருக்கும். வியாபாரம் நல்லாவே நடக்கும். இன்னைக்கு வெற்றி வாய்ப்புகள் கூட அதிகமாகவே இருக்குது. பெண்களுக்கு இன்னைக்கு திடீர் பிரயாணங்களால் செலவுகள் அதிகமாக இருக்கலாம். மாணவர்கள் தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெறுவாங்க. நண்பர்களோட உதவியும் நல்லாவே இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியுங்க. இன்றைக்கி செய்யும் செயல்கள் எல்லாம் கொஞ்சம் வேகம் குறைவாக தான் இருக்கும். உடலில் ஒரு அலுப்பும் சலிப்பும் இருக்கும். ஒரு விதமான மந்த நிலை இருக்கும். சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் எரிச்சலை கொடுக்குற மாதிரி இருக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. பரணி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்றைக்கி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமானதாக தான் இருக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். பாராட்டும் பரிசும் பெறுவீர்கள். வேலையில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளோட நல்ல மதிப்பை பெறுவாங்க. வம்பு வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். வெள்ளை நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியுங்க. காலை வேளையிலேயே மனசு கொஞ்சம் குழப்பத்தோடையே இருக்கும். சீக்கிரமாக முடியக்கூடிய விஷயம் கூட நாளைக்கு நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டே போகலாம். உங்களுடைய ரகசியங்களையும் உங்களுடைய வீட்டு விஷயங்களையும் அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காம இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராகு பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு.
எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் நல்ல லாபகரமாக நடக்கும். வியாபாரம் நல்லபடியாக நடந்து பண வரவு அதிகமாகவே இருக்கும். மூத்த சகோதரரால் நன்மைகளும் உதவிகளும் இருக்கும். அதனால் மனசு நல்ல ஆறுதலாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். பெண்களுக்கு மன மாற்றம், ஒரு மனசில் இருந்த குழப்பங்கள் மாறி மன மாற்றம் ஏற்படும். மாணவர்கள் நல்ல மகிழ்ச்சியாக இருப்பாங்க. கல்வி நிலையில் உயர்வை பெறுவார்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். மறதி அதிகமாக இருக்கும். இன்று ஒரு நாள் விட்டுட்டு நாளைக்கு தேடுனா ஈஸியாக கிடைச்சிரும். இன்று ஆரஞ்சு நிற உடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். பார்ட்டி அல்லது மங்கள நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். குடும்பம் நல்ல ஒற்றுமையோடு இருக்கும். இன்னைக்கு வெள்ளை நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியுங்க. உடல் நிலையில் கொஞ்சம் தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். பிரயாணங்களை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லது. ரோடில் போகும்போதும் வரும்போதும் கவனமாக போய் பத்திரமா வரணுங்க. நம்ம சாதாரணமாக போனால் கூட நமக்கு வர்ற தொந்தரவுகள் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. வீட்டில் கூர்மையான ஆயுதங்களில் வேலை செய்யும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிறு காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் எல்லாத்துலேயுமே செய்யும் வேலைகளில் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இன்று மஞ்சள் நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆறு.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஒன்பதாவது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான புதன் குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு.
வழக்கறிஞர்கள் எல்லாம் இன்னைக்கு வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குங்க. சிலருக்கு மைத்துனர் உதவிகள், மைத்துனர் வழியில் உதவிகள்லாம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வாயில் தேடி வரும். பெண்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு இருக்குங்க. சிலர் தாயாரோட வாக்குவாதத்தில் ஈடுபடலாம். மாணவர்கள் பிஹெச்டி போன்ற ஆராய்ச்சி படிப்பில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றமான நல்ல நாளாக இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. எலக்ட்ரிக் சாமானில் வேலை செய்கிறவங்க கூட கொஞ்சம் பொறுமையாக பார்த்து கவனமாக இருக்கணுங்க. மஞ்சள் நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நல்ல லாபமான நாளாக தான் இருக்குது. தொட்டது தொடங்கும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். இன்னைக்கு நிறைய சிறப்பான சம்பவங்கள்லாம் நடக்கும். மனசில் பக்தி அதிகமாக இருக்கும். உங்கள் பழக்க வழக்கங்களில் ஒரு நேர்மையும் உண்மையும் தெரியுங்க. இன்னைக்கு நீல நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஆலய வழிபாடெல்லாம் செய்வீங்க. கோயில் தரிசனங்கள், சுவாமி தரிசனங்கள், வேண்டுதல்களெல்லாம் நிறைவேற்றுவீங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கூட உங்கள் சொல்படி கேட்டு கீழ்ப்படிஞ்சு நடந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பாங்க.
உழைப்பால் இன்னைக்கு உயர்வடைவீங்க. உங்கள் முயற்சிகளெல்லாம் கைகூடும். பண பிரச்சனை இருக்காதுங்க. வெள்ளை நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து.
கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கணுங்க.
காலை வேளையில எந்த கஷ்டங்களையும் ஏற்படுத்திக்காம அமைதியாக இருக்கிறது மனசுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. பல நல்ல நிகழ்ச்சிகள்லாம் இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே நடக்கும். பத்திரிகை துறையில் இருப்பவர்கள் நல்ல புகழை பெறுவார்கள். வரவு நல்லா தான் இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்தாருக்கு தேவையானவற்றை வாங்கி மன நிறைவாக இருப்பீங்க. மாணவர்கள் காலை நேரத்தில் கெட்டவர்கள்ட்டிருந்து விலகி இருக்கிறது நல்லது. மாலை வேளையில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. இன்னைக்கு கடமையிலேயே கண்ணும் கருத்துமாக செயல்படுவீங்க. எதிர்காலத்தை பற்றிய கவலைகளெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நீங்கிரும். உங்கள் கணக்கு வழக்கு தவறாகாமல் நேர்மையாக இருக்கும். சேமிப்பு உயரும். ஆலய வழிபாடு உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்குங்க. இன்னைக்கு வெள்ளை நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. பூச நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையாரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியுங்க. பழைய கடன்களெல்லாம் அடைச்சி நிம்மதியாக இருப்பீங்க. அடகு வச்ச நகைகளெல்லாம் மீட்டெடுப்பீங்க. தொல்லை கொடுத்து கொண்டிருந்தவர்களெல்லாம் தானாகவே விலகி போயிடுவாங்கங்க. பிடித்த உணவு பதார்த்தங்களை ருசித்து மகிழ்வீங்க. வரவு நல்லாவே இருக்கும். இன்னைக்கு ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நாகராஜனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பேங்க் லோன் போன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியாக முடிஞ்சு உங்களுக்கு பணம் கைக்கு வந்து சேரும். ஆன்மீக உணர்வு அதிகமாகவே இருக்கும். அரசியல்வாதிகளால் சிலருக்கு நன்மைகள் ஏற்படும். மெரூன் நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும், இரண்டாவது இடத்து அதிபதியான புதன் தனகாரகனான குருவோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு.
வம்பு வழக்குகளில் இருந்து விலகியே இருங்க. சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல், வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பெண்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலும் மனதில் காரணமில்லாத பயங்களும் ஏற்படக்கூடும். இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்க. மாணவர்கள் வீண் வம்பு தும்புக்கு போகாமல் விலகியே இருக்கிறது நல்லது. மக நட்சத்திரக்காரங்க காமாட்சியம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க.
எந்த வேலையும் கவனத்தோடு செய்கிறது நல்லது. வீண் குழப்பங்களும் மன அசமாதானங்களும் ஏற்படலாம். கவனத்தோடு இருங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு எல்லா வேலையும் உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்களை தான் கொடுக்கும். குடும்பத்திலையும் எல்லாரும் ஒற்றுமையோட நல்ல சந்தோஷமாக இருப்பாங்க. இன்னைக்கு அன்றாட வேலைகள் அமைதியாக செல்லுங்க. தொலைபேசி வழி செய்திகள்லாம் உங்களுக்கு நல்ல இனிமையை கொடுக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பாக இருக்கும். ரோஸ் நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்களை போட்டு மனசில் போட்டு குழப்பிக்காம அமைதியாக இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த விஷயங்கள் தள்ளி போகலாம் அல்லது கொஞ்சம் இழுத்தடிக்கப்படலாம். சுலபமாக முடிய வேண்டிய ஒரு விஷயங்கள் கூட இழுத்துக்கிட்டே போகலாம். அதெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்காம சாதாரணமாக இன்னைக்கு சமாதானமாக இருந்துருங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் ஆறாவது இடமான சகாயஸ்தானத்துல இருக்கிறதும் பாகியஸ்தானத்துல ராசி அதிபதி புதன் குருவோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு.
வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் தொடங்குவதற்கான அறிகுறிகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். ரொம்ப அந்யோன்யமாக இருப்பீங்க. குடும்பம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. பெண்கள் எல்லோராலும் பாராட்டப்படுவீங்க. சேமிப்பு உயர்வாக இருக்கும். மாணவர்கள் இன்பமாக பொழுதை கழிப்பார்கள். தேர்வில் எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். உத்திர நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்கினா சிறப்பாக முடியுங்க. சிலர் புகழின் ஆனந்தத்தில் இருப்பீங்க. ஆனால் வச்ச பொருளை எங்கே வச்சோங்கிறத தெரியாமல் குழப்பிக்கிட்டு இருப்பீங்க. இந்த பொருளை இன்னைக்கு தேடாமல் நாளைக்கு தேடினீங்கன்னா ஈஸியாக கிடச்சிருங்க. எந்த ஒரு விஷயமும் இழுத்தடிச்சு தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். இன்னைக்கு சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். மனசில் உள்ள ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்லாமல் இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணை வழியே உதவிகள் எல்லாம் கிடைக்கும். பண வரவில் இருந்த தேக்க நிலை மாறும். பொருள் வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க லிங்க வழிபாடு உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. காலையில் பயத்தை கொடுத்த ஒரு விஷயம் இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே ரொம்ப சாதகமாகவும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஆரோக்கியம் சீராகும். பிரயாணங்களால் நன்மைகள் ஏற்படும். வெளியூரிலிருந்து நல்ல செய்திகள்லாம் வரும். இன்னைக்கு பிங்கு நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருக்கிறதும் இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு.
பழைய கடன்கள் எல்லாம் சிலருக்கு தொல்லைகளை கொடுக்கலாம். சிலருக்கு தொழிலுக்காகவோ வீட்டு பிரச்சனைக்காகவோ புதிய கடன்கள் வாங்கும் சூழ்நிலைகள் இருக்கும். செல்வ நிலை ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். சேமிப்புகளெல்லாம் எடுத்து இன்னைக்கு செலவுகளை செய்வீங்க. பெண்களுக்கு மனசில் இருந்த பாரம் குறையும். கவலைகள் மறைந்து நிம்மதி கிடைக்கக்கூடிய ஆரோக்கியமான நல்ல நாளாக தான் இருக்குதுங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்பவர்களுக்கு யோகமான நாளாக இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரங்க லிங்கத்தை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். பெரியவர்கள் தரைப்பகுதி வழுக்கி விடாமல் பார்த்து நடந்து செல்லணும். இன்னைக்கு பிங்க் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. பழைய பாக்கிகளெல்லாம் வசூலாகும். வராதுன்னு நீங்கள் கைவிட்ட பணத்தை இன்னைக்கு வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. வியாபாரம் சிறப்பாக நடக்கும். கல்லாப்பட்டியெல்லாம் நல்லா நிரம்பி வழியும். ரியல் எஸ்டேட் துறையில் உயர்வு பெறுவீர்கள். இன்னைக்கு கிரே கலர் ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்களோட செயல்பாடுகள் வீரமானதாகவும் விவேகமானதாகவும் இருக்கும். இன்னைக்கு நாள்பட்ட வியாதிகளெல்லாம் குணமாகும். சங்கடங்கள் விலகி சந்தோஷங்கள்லாம் நிறைய இருக்கும். மனசில் ஒரு விதமான நிம்மதி இருப்ப ஏற்படும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு மஞ்சள் நிற ஆடைகளை உடுத்தினீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் ராசிய நான்கு கிரகங்கள் பார்க்கிறதும் சிறப்பு.
தந்தையாரின் உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் தெரியும். தந்தையின் அன்பையும் ஆதரவையும் பெறுவீங்க. பெரியோரால பாராட்டப்படுவீங்க. பெண்களுக்கு தந்தை வழி உறவினரால் சந்தோஷம் பெறுவீர்கள். தூற்றியவர்கள் போற்றுவார்கள். மாணவர்கள் கல்வியிலும் விளையாட்டுத்துறையிலும் சிறந்து விளங்குவாங்க. இன்று விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறையவே நடக்கும். மகிழ்ச்சி அதிகமாகவே இருக்கும். அக்கம் பக்கத்தினர் அனுசரணையாக இருப்பாங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் இன்னைக்கு சிறப்பாகவே இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக இருக்குங்க. வீட்டில் பிள்ளைகள் பெற்றவர்களோட அன்பாகவும் ஆறுதலாகவும் இருக்கிறது உங்களுக்கு மனசு நிம்மதியை கொடுக்கும். குடும்பம் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள் சேரும். எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. பணம் பல வழியில் வரும். நீல நிற ஆடைகளில் உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு நன்மையாக இருக்குங்க.
கேட்டை நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா நன்மையில் முடியும். நண்பர்களோட வருகை, அவர்களோட இன்பமாக பொழுத கழிக்கிறது, அவங்கள உபசரித்து மகிழ்றது, அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் இன்றைக்கி நிறைய நடக்கும். மனசில் இருந்த கவலைகள்லாம் நீங்கும். பிரிந்தவர்கள் இன்னைக்கு ஒன்று சேர்வார்கள். பெற்றவர்கள் உங்கள் அருமையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இன்னைக்கு ப்ரௌன் நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல சந்திரன் சனி பகவானோட சேர்ந்து சசியோகத்தோட இருக்கிறது சிறப்பு.
அரசாங்க உதவிகளெல்லாம் சிலருக்கு கிடைக்குங்க. வேலையில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படுவாங்க. உங்களோட பேச்சில் கடுமை குறைந்து இனிமை தெரியும். எழுத்தாளர்கள், எழுத்து துறையில் இருப்பவர்கள்லாம் இன்னைக்கு உயர்வை பெறுவார்கள். பெண்களுக்கு நல்ல வாய்ப்புகளெல்லாம் இன்னைக்கு உங்களை தேடி வரும். மாணவர்கள் திறமையை வெளிப்படுத்தி பரிசுகளை வெல்வார்கள். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. அதிகமான வேலைகள் செய்யணும், இன்னைக்கு வேலைகளெல்லாம் முடிச்சிடணும்னு மனசு தோன்றுனா கூட உடல் ஒத்துழைக்காது. இன்று மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூராட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த விஷயத்துலையும் உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி காரியங்களை சிறப்பாக முடிச்சிருவீங்க. உங்களோட சமயோசித அறிவால் பல நன்மைகள் நடக்குங்க. இன்னைக்கு வேலையில் ஒரு தெளிவும் திறமையும் இருக்கும். உங்களோட முதிர்ச்சி தெரியும். உங்களோட அனுபவம் கை கொடுக்கும். மற்றவரோட பாராட்டை இன்னைக்கு அதிகமாக பெறுவீர்கள். இன்று வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். எதையுமே திறமையோடு செஞ்சு ஒரு படி முன்னேறுவீங்க. தன்னடக்கத்தோட அமைதியாக செயல்படுவது நல்லது. கண் திருஷ்டியால் உடல்நிலையில் தொந்தரவு வரலாம். சிலருக்கு உடலில் காய்ச்சல், சளி தொந்தரவு போன்ற தொந்தரவுகள் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு.
மகர ராசி. மகர ராசிக்கு இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதும் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல தைரியக்காரகனான செவ்வாய் இருக்கிறதும் சிறப்பு.
வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். சிலருக்கு வாரிசு பற்றிய செய்திகள் எல்லாம் வரலாம். மங்கள நிகழ்ச்சிகள் வீட்டில் நடப்பதற்கான அறிகுறிகள் தோன்றும். பெண்களுக்கு மனம் இன்ப அதிர்ச்சியில் இருக்கும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். மாணவர்கள் மந்த நிலை மாறி சுறுசுறுப்போடு செயல்படுவாங்க. கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். உத்திராட நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு எதிரிகளால் பல சூழ்ச்சிகளுக்கு ஆளாகலாம். பொறாமைக்காரர்கள் உங்களை சூழ்ச்சிகளில் மாட்டிவிடக்கூடும். கவனமாக இருக்கிறது நல்லது. சில விஷயங்கள் உங்களுக்கு மன நிறைவை கொடுத்தாலும் சில விஷயங்கள் அதிகமான குழப்பத்தை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று திருவோண நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியுங்க. உங்களோட கௌரவமும் அந்தஸ்தும் உயரும். எதிர்பாராத பொருள் வரவு இருக்கும். எதிர்த்தவர்களெல்லாம் விலகி போயிடுவாங்க. நல்லவர் யார் கெட்டவர் யாருங்கிறத பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்கிருவீங்க. மஞ்சள் நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க பராசக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு அற்புதமான வேலைகளெல்லாம் செஞ்சு அடுத்தவரோட கவனத்தை ஈர்ப்பீங்க. விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனமுடன் இருப்பது நல்லது. கோபத்தை குறைச்சி சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் வார்த்தைகளில் இனிமையாக பேசுகிறது நல்லது. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில ராசி அதிபதியோட சேர்ந்து இருக்கிறதும் பத்தாவது இடமான கர்மஸ்தானத்தை நான்கு கிரகங்கள் பார்க்கிறதும் சிறப்பு.
பெரிய மனிதர்களோட சந்திப்பும் அவர்களால் நன்மையும் நடக்கும். சகோதர உறவில் இருந்த கோபதாபங்கள்லாம் இன்னைக்கு விலகிரும். பரிச்சயம் இல்லாத ஒருத்தரால் கூட இன்னைக்கு பாராட்டப்படுவீங்க. பெண்களுக்கு மனக்கலக்கம் நீங்கி நிம்மதியான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. பண வரவு தாராளமாக இருக்கும். மாணவர்கள் கெட்டவர்கள்ட்ட இருந்து விலகி அவங்க சகவாசத்தை விட்டு ஒதுங்கி இருக்கிறது நல்லது. கல்வியில் கவனம் செலுத்துங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பராசக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு செய்கிற வேலைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. பிரயாணங்களை தவிர்த்து வெளியிடங்களுக்கு போகாமல் ஒரு நாள் தள்ளி போடுவது சிறப்பு. தொலைபேசி மூலமாக காரியங்களை செஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுவே சிறப்பாக நடக்குங்க. பிடித்த விஷயங்களை கைவிட நேரலாம். விரயங்கள் கூட அதிகமாக இருக்கும். நீல நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. சதய நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். வருமோ வராதோன்னு நினச்ச பணம் இன்னைக்கு கைக்கு கிடச்சி நிம்மதியை கொடுக்கும். கலக புத்தியுடையவர்கள் விலகி போயிடுவாங்க. பிள்ளைகள் உங்ககிட்ட பாசமாகவும் பக்கபலமாகவும் இருப்பாங்க. சிலருக்கு முழங்காலில் வலி ஏற்படலாம், கவனம். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சிவபெருமான வழிபட்டு காரங் காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிவ சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு, ஆலய தரிசனமெல்லாம் செய்வீங்க. சிலர் நண்பர்களால் ஆதாயம் அடைவார்கள். மனம் பூரிப்படையும் விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். உங்களை நினச்சி நீங்களே பெருமைப்படும்படியான விஷயங்கள் வீட்டில் இன்னைக்கு நடக்குங்க. ஊதா நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு.
அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, ப்ரமோஷன் அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க நிறைய பொதுமக்களால் பாராட்டப்படுவார்கள். பெண்களுக்கு பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். மாணவர்கள் நல்ல மாற்றத்தை பெறுவீர்கள். கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியுங்க. தொழிலால் உத்தியோகத்தால் நன்மைகள் அடைவீங்க. நிறைய பரிசுகளை வாங்குவீங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷமாக இருப்பீங்க. இன்னைக்கு ஊதா நிற உடைகளை உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு நடக்கும் விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடிஞ்சு மன நிம்மதியை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பயமெல்லாம் நீங்கும். செலவுக்கேற்ற வரவு வந்துக்கிட்டே இருக்கும். பிள்ளைகளோட செயல்களெல்லாம் உங்களுக்கு பெருமையை கொடுக்கும்படியாக இருக்கும். நீல நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க வராக மூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். எந்த காரியத்தை செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். பேச்சில் நல்ல வார்த்தைகளை பேசி அடுத்தவங்கள உங்கள் பக்கம் இழுப்பீங்க. உங்கள் வாக்கு பலிதம் இன்னைக்கு ஏற்படும். வேலையில் இருந்த டென்ஷனெல்லாம் குறையும். உங்கள் திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும். பச்சை நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.